அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலகத்தில் உள்ள அத்தனை புகழையும் அல்லாஹ் ஒருவனுக்கே போய் சேரட்டும். ஏனென்றால் அல்லாஹு தபாரக் வ தஆலா நமக்கெல்லாம் தினந்தோறும் அவனுடைய ஜலாலுடைய பற்றியும் மற்றும் அவனுடைய கட்டளையினுடைய பற்றியும் மற்றும் அவனுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய பற்றியும் கேட்பதற்கான சந்தர்ப்பத்தை அல்லாஹு தபாரகு தஆலா கொடுத்திருக்கிறான். இப்படிப்பட்ட நன்மையான விஷயங்களை கேட்பதற்கு அல்லாஹு தபாரகு தஆலா இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தை கொடுத்த அல்லாஹ்விற்கு உலகத்தில் உள்ள அத்தனை புகழையும் போய் சேரட்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் கூறுகிறார், இன்னமல் அஅமாலு பின்னியாத், அதாவது உங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறதோ அதே போல்தான் அல்லாஹு தபாரகு தஆலா உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுக்கு அமைச்சு தருவான். நீங்கள் உங்களுடைய மனதில் எப்படிப்பட்ட எண்ணங்கள் வைத்திருக்கிறீர்களோ அதே போல்தான் அல்லாஹு தபாரகு தஆலா உங்களுக்கு அதே வாழ்க்கையை அல்லாஹு தபாரகு தஆலா திருப்பி தருகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதற்கு அர்த்தம் என்னவென்றால், உங்களுடைய எண்ணங்கள் சரியாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். உங்களுடைய எண்ணங்கள் சரியாக இருக்க வேண்டும். எண்ணம் மட்டும் தவறாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்ய ஒவ்வொரு காரியமும் தவறாக தான் இருக்கும். அதே உங்களுடைய எண்ணங்கள் சரியாக இருந்தால் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு காரியமும் சரியாக தான் இருக்கும். மற்றும் அந்த காரியத்தில் அல்லாஹு தபாரக் தஆலா உதவி செய்து கொண்டே இருப்பான். அதற்காக தான் நீங்கள் உங்களுடைய எண்ணங்களை சரி செய்து நீங்கள் செய்யும் காரியங்களில் அல்லாஹ்வினுடைய உதவியை தேடிக்கொள்ளுங்கள். அல்லாஹு தபாரக் தஆலா கண்டிப்பாக உங்களுடைய ஒவ்வொரு காரியங்களிலும் கண்டிப்பாக அவன் உதவி செய்து கொண்டே இருப்பான். ஆனால் அப்படிப்பட்ட எண்ணங்கள் நம்முடைய இதயத்தில் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல எண்ணங்களோடு நாம் ஒவ்வொரு காரியமும் செய்ய வேண்டும். யாரிடத்திலாவது நாம் பழக வேண்டும் என்றால் நல்ல எண்ணங்களோடு பழக வேண்டும். உள்ளத்தில் ஒன்று வைத்துவிட்டு வெளியில் ஒன்று நடிக்கக்கூடாது. இப்படி நடித்தால் அல்லாஹ் பார்த்து கொண்டே இருக்கிறான். யார் நடிக்கிறார்கள், யார் நடிக்கப் போகிறார்கள், அவன் கவனித்து கொண்டே இருக்கிறான். இவனுடைய உள்ளத்தில் என்ன இருக்கிறது, ஆனால் இவன் வெளியில் எப்படி நடந்து கொள்கிறான், இவருடைய உள்ளத்தில் எப்படி இருக்கிறது, ஆனால் இவள் எப்படி வெளியில் நடந்து கொள்கிறாள், இது எல்லாம் அல்லாஹு தபாரக் தஆலா கவனிக்கிறான், பார்க்கிறான்.
நம்முடைய உள்ளத்தில் மற்றவர்களை பற்றி நன்றாக எண்ணம் இருந்தால் அவருக்கு நாம் நல்லதை செய்ய வேண்டும் என்ற அந்த நல்ல எண்ணம் இருந்தால் அதே எண்ணத்தோடு நாம் பேசினால் அல்லாஹ் தபாரக்கு தஆலா நாம் எப்படி அந்த நல்ல எண்ணம் கொண்டு அவரிடத்தில் நாம் பழகுகிறோமோ இதை பார்த்துவிட்டு அல்லாஹ் தபாரக் தஆலா நம்மிடத்திலும் அவனுடைய அன்பை, உண்மையாக அன்பை அல்லாஹ் தபாரக் தஆலா நம்மிடத்தில் காட்டுவான். நம்மிடத்திலும் அல்லாஹ் தபாரக் தஆலா நன்றாக நடந்து கொள்வான். இதை விட்டுவிட்டு நம்முடைய உள்ளத்தில் நாம் தவறாக எண்ணம் கொண்டு ஒரு இடத்தில் நாம் நடித்து கொண்டு இருந்தால், உள்ளத்தில் ஒன்று வைத்து நீ இப்படிப்பா நீ அப்படிப்பா என்று சும்மா பொய்யாக பேசி தள்ளினால் அல்லாஹ் தபாரக் தஆலா அதையும் கவனிக்கிறான். உன்னுடைய உள்ளத்தில் ஒன்று வைத்து கொண்டு வெளியில் ஒன்று நடித்து கொண்டிருக்கிறாய் என்று அல்லாஹ் தபாரக் தஆலா அவனுடைய வாழ்வில் அவன் செய்யக்கூடிய காரியங்களில் அல்லாஹ் தபாரக் தஆலா இன்னும் கஷ்டமாக ஆக்கி கொடுத்து விடுவான். அல்லாஹ் தபாரக் தஆலா லேசாக செய்யக்கூடிய காரியமும் அவருக்கு மிக கஷ்டமாக தெரியும். ஏனென்றால் அவருடைய எண்ணம் சரியில்லை, அவருடைய எண்ணம் சரியில்லை. எண்ணம் சரியிருந்தால்தான் அவருடைய வாழ்க்கையும் சரியாக இருக்கும். எண்ணமே சரியில்லை என்றால் வாழ்க்கை எப்படி சரியாக இருக்கும்? எப்படி அவர் எப்படி அவருடைய அமல்களும் சரியாக இருக்கும்? அதற்காக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார், இன்னமல் அஅமாலு பின்னியாத், உங்களுடைய எண்ணங்கள் சரி செய்து கொள்ளுங்கள், உங்களுடைய வாழ்க்கையும் சரியாக ஆகிவிடும். உங்களுடைய எண்ணங்கள் நீங்கள் சரி செய்து கொண்டால் அல்லாஹ் தபாரக் தஆலா உங்களுடைய வாழ்க்கையும் சரியாக ஆக்கி கொடுத்து விடுவார். உங்களுடைய எண்ணம் மட்டும் சரியாக இல்லாமல் போனால் உங்களுடைய வாழ்க்கையும் மிக கஷ்டமாக ஆகிவிடும், வீணாக ஆகிவிடும், அது சரியாக இருக்காது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார். அதனால்தான் நம்முடைய எண்ணங்கள் நாம் சரி செய்து நம்முடைய ரப்பின் இடத்திலிருந்து நாம் உதவி வாங்க வேண்டும். நம்முடைய ரப்பின் இடத்திலிருந்து நாம் பரக்கத்தை வாங்க வேண்டும். நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் நாம் வாங்க வேண்டும். இது எப்போது வாங்க வேண்டும்? முதலில் நம்முடைய உள்ளத்தில் நம்முடைய எண்ணங்கள் நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். நம்முடைய உள்ளத்தில் மற்றவர்களை பற்றி எண்ணங்கள் நன்றாக இருக்க வேண்டும், நல்லதாக இருக்க வேண்டும்.
யாரிடத்திலும் நாம் உள்ளத்தில் ஒன்று வெளியில் ஒன்று என்று ஒவ்வொரு முகமாக மாறி நாம் நடிக்கவே கூடாது. அப்படி மாறி பேசவும் கூடாது. அது அல்லாவிற்கு பிடிக்காது, நம் நபிக்கும் பிடிக்காது. ஏனென்றால் அது தவறான செயல், அது தவறான காரியம். நாம் உள்ளத்தில் நினைக்கிறோம் அவன் நன்ற நல்லாவே இருக்கக்கூடாது என்று, அவன் சரியாக இருக்கக்கூடாது என்று. ஆனால் அவனிடத்தில் பேசும்போது ஆ என்னமோ நாம் அவனிடத்தில் மிக அதிகமாக அன்பு வைத்திருப்பது போல் நன்றாக நல்லா சிரித்து சிரித்து பேசுகிறோம், அவனிடத்தில் நடிக்கிறோம். இப்படி என்றால் நடித்தால், இப்படியெல்லாம் நடித்தால் எப்படி அல்லாஹ் தபாரக் வ தஆலா நம்முடைய வாழ்க்கை சரியாக ஆக்கி தருவார்? எப்படி நம்முடைய வாழ்வில் அல்லாஹ் தபாரக் தஆலா உதவி செய்வான்? அதற்காக தான் நம்முடைய எண்ணங்களும் நாம் சரி செய்து நாம் யாரிடத்தில் பழகுகிறோமோ அவர்கள் நமக்கு கெடுதல் செய்தாலும் சரி, ஆனால் நாம் அவருக்கு நல்லதே செய்வோம். ஏனென்றால் நாம் அடுத்தவருக்கு நல்லதை செய்தால் நம்முடைய ரப் நமக்கு நல்லதை செய்வான். சுபஹான் அல்லாஹ். அதனால் நம் யா நமக்கு யாராவது கெடுதல் செய்தாலும் நாம் அவரை மன்னித்து விட்டு, ஆனால் நாம் அவருக்கு நன்றாக நல்லதே செய்வோம். செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹு தபாரக் தஆலா நம் எல்லோரையும் கேட்டதை விட அதிகமாக அமல் செய்வதற்கு அல்லாஹு தபாரக் தஆலா நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.